வணக்கம் நேயர்களே, தமிழ் கதைகள் கேட்டுக்கொண்டு வேலை செய்ய நம்ம தமிழ் ஸ்டோரி புக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. தமிழ் கதைகள். எல்லாம் நன்மைக்கே. ஒரு நாட்டை அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான். அந்நாட்டு அமைச்சர் எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என்று சொல்வதை வழக்கமாகக் கொண்டிருந்தான். ஒரு நாள் இருவரும் பேசிக் கொண்டிருந்த பொழுது அரசன் மாம்பழம் ஒன்றை கத்தியால் அறுத்தான். தவறுதலாக கத்தி அவனின் சுண்டு விரலை அறுத்துவிட்டது. வலி தாங்க முடியாமல் அரசன் துடித்தான். வழக்கம்போல் அமைச்சர், அரசே, எல்லாம் நன்மைக்கே என்றான். இதை கேட்டு கோபமடைந்த அரசன், நான் விரல் வெட்டுப்பட்டு துடிக்கிறேன், எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கிறாய். காவலர்களே, அமைச்சரை சிறையில் கொண்டு போய் அடையுங்கள் என்று உத்தரவிட்டான். காவலர்களும் அமைச்சரை சிறையில் அடைத்தனர். அப்பொழுதும் அமைச்சர், எல்லாம் நன்மைக்கே என்றார். நாட்கள் பல கடந்தன. வேட்டையாடுவதில் ஆர்வமுடைய அரசன் தனியாக காட்டிற்குச் சென்றான். அங்கே மலைவாசிகள் காளிக்கு பலி கொடுப்பதற்காக ஒருவனை தேடிக் கொண்டிருந்தனர். அவர்களிடம் அரசன் சிக்கிக் கொண்டான். அங்கு வந்த கோவில் பூசாரி அரசனை முழுமையாகச் சோதித்தான். பின்பு, காளிக்கு எந்த குறையும் இல்லாதவனை மட்டுமே பலியிட முடியும். இவனோ சுண்டு விரல் பாதியாக உள்ளான். இவனை விட்டுவிடுவோம் என்றான். அரசன் அரண்மனைக்கு வந்ததும் உடனடியாக அமைச்சரை விடுவிக்க உத்தரவிட்டான். நடந்ததையெல்லாம் அமைச்சரிடம் சொன்ன அரசன், சுண்டு விரல் வெட்டுப்பட்டதால் உயிர் பிழைத்தேன். அன்று எல்லாம் நன்மைக்கே என்று நீர் சொல்லியதன் உண்மையை அறிந்தேன் என்றான். அரசே, என்னை நீங்கள் சிறையில் அடைத்ததும் நன்மைக்கே. எப்பொழுதும் உங்களை பிரியாமல் இருக்கும் நான் என்னை சிறையில் அடைக்காமல் இருந்திருந்தால் உங்களுடன் காட்டிற்கு வந்திருப்பேன். அந்த மலைவாசிகள் எந்த குறையும் இல்லாத என்னை அவர்கள் பலியிட்டிருப்பார்கள். நீங்கள் என்னை சிறையில் அடைத்ததால் நான் உயிர் பிழைத்தேன் என்றார் அமைச்சர். நீதி. எது நடந்தாலும் நல்லதையே நினைத்துக் கொள்ள வேண்டும். தமிழ் கதைகள். குரங்கும் ஒற்றுமையற்ற பூனைகளும். ஒரு நாள் இரண்டு பூனைகள் சேர்ந்து ஒரு வீட்டில் ஒரு அப்பத்தை எடுத்தது. அந்த அப்பத்தை இரண்டாக பிரிக்கும்போது ஒரு பூனை அப்பம் சரிசமமாக பிரிக்கப்பட வேண்டும் என்று மற்ற பூனையுடன் சண்டையிட ஆரம்பித்தது. பின் யாரிடமாவது சென்று அப்பத்தை பங்கிடுவோம் என்று தீர்மானித்தன. அதனால் இரண்டு பூனைகளும் அப்பத்தை பங்கு பிரிப்பதற்காக ஒரு குரங்கிடம் சென்றன. குரங்கும் அப்பத்தை சமமாக பிரிக்க ஒரு தராசில் அப்பத்தை இரண்டாக வெட்டி ஒவ்வொரு தட்டிலும் ஒவ்வொரு துண்டை வைத்து நிறுத்தி பார்த்தது. தராசின் ஒரு தட்டு கீழே தாழ்ந்தது. அப்பொழுது குரங்கு அந்த தட்டில் இருந்த அப்பத்துண்டை எடுத்து ஒரு கடி கடித்து விட்டு மீதியை தட்டில் போட்டது. இப்பொழுது மற்ற தட்டு கீழே தாழ்ந்தது. அந்த தட்டில் இருந்த அப்பத்தையும் குரங்கு எடுத்து கடித்துவிட்டு தட்டில் போட்டது. இப்படியே தட்டுகள் மாறி மாறி தாழ்ந்தன. குரங்கும் மாறி மாறி அப்பத் துண்டுகளை கடித்துச் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தது. அப்பம் குறைவதை பார்த்த பூனைகள் தங்கள் தவறை உணர்ந்து பங்கு பிரிக்க வேண்டாம், நாங்களே பார்த்துக் கொள்கிறோம் என்று மீதமுள்ள அப்பத்தை தரும்படி கேட்டன. ஆனால் குரங்கு மீதமுள்ள அப்பம் தான் இதுவரை செய்த வேலைக்கு கூலி என்று சொல்லிவிட்டு அதையும் வாயில் போட்டுக்கொண்டது. ஒற்றுமையற்ற பூனைகள் ஏமாந்து கவலையுடன் திரும்பிச் சென்றன. நீதி: விட்டுக் கொடுத்து வாழ்ந்தால் பல நஷ்டங்களை தவிர்க்கலாம். தமிழ் கதைகள். தாய் ஒட்டகமும் குட்டி ஒட்டகத்தின் கேள்வியும். ஒரு மாலை பொழுதில் தாய் ஒட்டகமும் குட்டி ஒட்டகமும் பேசிக் கொண்டிருந்தன. குட்டி ஒட்டகம் வாய் ஓயாமல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும். அன்றைக்கும் அப்படித்தான். அம்மா, நமக்கு மட்டும் முதுகில் திமில் இருக்கே ஏன் என்றது. தாய் சொன்னது, நாமெல்லாம் இயல்பாக பாலைவனத்தில் வாழ்பவர்கள். நமக்கு தண்ணீர் பாலைவனச் சோலைகளில் மட்டும்தான் கிடைக்கும். தினம் தினம் கிடைக்காது. அதனால் கிடைக்கும் தண்ணீரை முடிந்தளவு நம் உடம்பில் சேமித்துக் கொண்டால் தண்ணீர் கிடைக்காத பாலைவனத்தில் பயன்படுத்திக் கொள்வதற்கு தான் இயற்கை திமிலை கொடுத்திருக்கு என்றது தாய். குட்டி ஒட்டகம், நமக்கு கண்ணிமை கெட்டியாக இருக்கே, மூக்கை மூடிக்கொள்ள மூடியிருக்கே, மத்த மிருகத்துக்கு அப்படி ஏன் இல்லை என்றது. தாய் ஒட்டகம் சொன்னது, பாலைவனத்தில் மணல் புயல் அடிக்கும், கண்ணுலையும் மூக்குலையும் மணல் போயிடுமே, அதனால்தான் நமக்கெல்லாம் இப்படி மூடியிருக்கு என்றது. குட்டி அம்மாவின் கால் குழம்பை பார்த்து, இவ்வளவு பெரிய குழம்பு நமக்கு எதுக்கு என்று கேட்டது. மணல்ல நடக்கும்போது நம்ம கால் மணல்ல புதையாமல் நடக்கத்தான் என்று பொறுமையாக பதில் சொன்னது அம்மா ஒட்டகம். குட்டி யோசனையுடன் கேட்டது, அம்மா பல்லும் நாக்கும் இவ்வளவு கெட்டியா இருக்கே, அது ஏன்? அம்மா ஒட்டகம் சொன்னது, பாலைவனத்தில் செடி கொடியெல்லாம் முரட்டுத்தனமாக இருக்கும். அதையெல்லாம் கடித்து சுவைத்துச் சாப்பிட வேண்டாமா, அதுக்குத்தான் என்றது. இப்போது குட்டி பட்டென்று கேட்டது, அம்மா, இதையெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த மிருகக் காட்சி சாலையிலே நாம ரெண்டு பேரும் என்ன செஞ்சுகிட்டு இருக்கோம் என்று கேட்டதும் தாய் ஒட்டகம் பதில் பேச முடியாமல் அமைதியாக நின்றது. விலங்குகள் அதன் வாழ்விடத்தில் இருப்பதே சிறந்தது. தமிழ் கதைகள். உழைப்பின் பயன். ஒரு விவசாயிக்கு 3 மகன்கள் உள்ளனர். விவசாயிக்கு வயது அதிகமானதால் இறந்து போகும் நிலையில் இருந்தபோது தம் பிள்ளைகள் பொறுப்பில்லாமல் இருப்பதைப் பற்றி கவலையாக இருந்தார். ஒரு நாள் அவர் தம் பிள்ளைகளுக்கு தன்னுடைய நிலங்களை அவர்களுக்கு பிரித்துக் கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் அந்த நிலங்களிலும் ஓரிடத்தில் ஒரடி ஆழத்தில் புதையல் இருப்பதாகச் சொன்னார். அதை தேடி எடுத்துக்கொள்ளும்படி சொல்லிவிட்டு இறந்து போனார். பிள்ளைகள் மூவரும் தந்தைக்குச் செய்ய வேண்டிய இறுதிக் காரியங்கள் அனைத்தையும் செய்தார்கள். அதன்பின் அவர் சொல்லிய புதையலை எடுப்பதற்காக நிலத்தை தோண்ட ஆரம்பித்தார்கள். முதலில் மூத்த மகனின் நிலம் முழுவதையும் ஒரு அடி ஆழத்துக்கு தோண்டினார்கள். புதையல் எதுவும் கிடைக்கவில்லை. எப்படியும் புதையலை கண்டுபிடித்துவிட வேண்டும் என்ற வெறியில் இரண்டாவது மகனின் நிலத்தையும் தோண்டினார்கள். ஏமாற்றம்தான் மிஞ்சியது. இவ்வளவு தூரம் வந்த பின் எப்படி விட முடியும் என்று கடைசி மகனின் நிலத்தையும் தோண்டினார்கள். மறுபடியும் ஏமாற்றமே. மூவரும் சேர்ந்து தோண்டியது வீணாக வேண்டாம் என்று எண்ணி அந்த நிலங்களில் விதை விதைத்து நீர் பாய்ச்சி உரம் போட்டார்கள். ஆண்டு முடிவில் அவர்கள் நிலத்தில் அமோக விளைச்சல். அறுவடை செய்து விற்றதில் அவர்களுக்கு கொள்ளை லாபம். இப்படி உழைப்பால் வரும் பயனைத்தான் அப்பா புதையல் என்று குறிப்பிட்டார் என்று பிள்ளைகள் மூவரும் புரிந்து கொண்டார்கள்.
நீதி: உழைப்பினால் வரும் பணம் அதிர்ஷ்டம் தரும். வியாபாரியின் கதை. ஒரு ஊரில் ஒரு வியாபாரி இருந்தான். அவன் நன்றாக உழைத்து பணத்தைச் சேர்த்தான். அதனால் அவனுக்கு பண ஆசை அதிகரித்து மனநிம்மதி போய்விட்டது. ஒரு நாள் இரவு திடீரென்று அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. சந்நியாசியாகிவிட்டால் மன நிம்மதி கிடைக்கும் என்று முடிவெடுத்தான். மறுநாளே தன்னிடமிருந்த பணத்தையெல்லாம் ஒரு துணியில் மூட்டையாக கட்டிக்கொண்டு ஊரை விட்டு காட்டுக்கு வந்தான். அங்கே ஒரு சந்நியாசி தவம் செய்து கொண்டிருந்தார். அவரிடம் பல சிஷ்யர்கள் தொண்டு செய்து கொண்டிருந்தனர். அவர்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதை பார்த்து வியாபாரி அந்த குருவை வணங்கி, சாமி, நான் ஒரு வியாபாரி. சம்பாதிக்க சம்பாதிக்க பண ஆசை நாளுக்கு நாள் அதிகரித்தது. மன நிம்மதி போய்விட்டது. நான் சேர்த்த பணமூட்டையை பெற்றுக்கொண்டு என்னையும் சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பணிவாகக் கேட்டான். அவன் கீழே வைத்த பணமூட்டையை அந்த குரு எடுத்துக்கொண்டு திடீரென்று ஓட ஆரம்பித்தார். வியாபாரிக்கு ஒன்றும் புரியவில்லை. அவனும் அவருக்கு பின்னே ஓடினான். அவன் தன் பின்னால் ஓடி வருவதை கவனித்த குரு இன்னும் வேகமாக ஓட ஆரம்பித்தார். வியாபாரியும் ஐயோ, என் பணமூட்டை என்று கத்திக்கொண்டே அவர் பின்னால் ஓடினான். குரு பணமூட்டையுடன் வெகு தூரம் சென்றுவிட்டு பிறகு மீண்டும் அவரது இடத்திற்கே வந்து பணமூட்டையை அதே இடத்தில் வைத்துவிட்டு மீண்டும் சலனமில்லாமல் அமர்ந்து கொண்டார். நாக்கை தொங்கப் போட்டுக்கொண்டு வியாபாரியும் குருவிடம் வந்தான். தனது பணமூட்டை இருப்பதை பார்த்து குழம்பிப் போனான். குரு அவனை பார்த்து, மகனே, இன்னும் பண ஆசை உன்னை விட்டுப் போகவில்லை. அதனால் நீ மீண்டும் வியாபாரம் செய். எனது ஆசிரமத்தில் உனக்கு இப்போதைக்கு இடமில்லை. சென்று வா என்று சாந்தமாக உபதேசம் செய்தார். வியாபாரி தனது பணமூட்டையுடன் ஊர் திரும்பினான். நீதி: அளவோடு சம்பாதித்தால் மன நிம்மதியுடன் இருக்கலாம்.